Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றினா கும்பராசி. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த 2024வது வருடம் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்கள் இவங்ககிட்ட வந்து ஒரு காரியத்தை வந்து ஒப்படைத்தால் அதை முடித்துவிட்டு தான் மற்ற வேலையை செய்யணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்பவே கண்ணும் கருத்துமாக இருந்து அந்த வேலையை செய்து முடிப்பார்கள். யாருடைய தேவையில்லாத பிரச்சனையிலும் இவங்க வந்து மூக்கை நுழைக்க விரும்பவே மாட்டார்கள். இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தின் மீது அதிக பற்றுதல் இருக்கும். இந்த கும்ப ராசிக்காரங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னா, தாய், தந்தை, சகோதர சகோதரிகள், மனைவி, பிள்ளைகள் மேல் அதிக பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த கும்ப ராசி நண்பர்கள் வந்து இவங்களுக்கு வந்து இந்த 2024வது ஆண்டு ரொம்ப சிறப்பான ஆண்டாக அமையும். பொது பலன் என்பது பொதுவான பலன்களாகும். சந்திரனை மையமாக வைத்து சொல்லக்கூடிய பலனாகும். ஜாதக பலன் என்பது லக்ன பாவத்தை வைத்து சுய ஜாதகத்தை வைத்து கணிப்பதாகும். கோட்சார பலன் என்பது 10% என்றால் சுய ஜாதக பலன் கிரக நிலைகளும் திசா புத்திகளும் 90% வேலை செய்யும் என்பதை நம்ம வந்து நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும். கும்ப ராசி வருட கோள்கள் இவ்வருடம் பெரிய சாதக நிலைகளை உங்களுக்கு வழங்காதெனினும் இந்த கிரக தாக்கத்திலிருந்து தப்பித்து கொள்ள வழிமுறைகளை வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்லித்தரேன், கேளுங்க நண்பர்களே. சனி பகவான் ராசிக்குள் அமர்ந்து ஏழரை சனியில் ஜென்ம சனியாக வலம் வருகிறார். ராசிக்குள் சனி பகவான் அமர்ந்தாலே குழப்பங்களை ஏற்படுத்துவார். பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் நீங்கள் வந்து ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் வந்து ஜாமீன் கையெழுத்து போட தேவையே இல்லை, போடாதீர்கள். வீடு, மனை, நிலங்கள் வாங்கும் பொழுது கவனமாக இருங்கள். பத்திரப்பதிவுகளை வந்து சரிபார்க்காமல் வந்து நீங்கள் வாங்கவே வாங்காதீங்க. யாரையுமே ஃபஸ்ட்டு அதிகமாக நம்பாதீங்க. சகோதரர்கள், பங்காளிகளுக்குள் தேவையற்ற மனஸ்தாபங்கள் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கும்ப ராசி அன்பர்கள் எப்போவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்கங்க. அந்த கும்ப ராசி அன்பர்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனையையும் அவங்க அடுத்தவங்க பிரச்சனையிலையும் அவங்க மூக்கை நுழைச்சி உள்ளே போய் அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் இவங்ககிட்ட இருக்கவே இருக்காது. ஆனால் இவங்களை நம்பி ஒரு காரியத்தை கொடுத்தா அவங்க அதை வந்து சிறப்பாக முடித்து தர்றதுல இவங்க ரொம்பவே கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. குடும்பத்தின் மீதும் தாய், தந்தை, சகோதர, மனைவி, பிள்ளைகள் மீதும் இவங்க ரொம்பவே பாசம் கொண்டவர்களாக இருப்பாங்க. நீங்கள் வந்து இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்பவே நல்ல பலன்களை தரப்போகுது. ஆனாலும் உங்களுக்கு வந்து வரக்கூடிய பிரச்சனையை வந்து நீங்கள் எப்படி சமாளிக்கணுங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இது வந்து ஏழரை சனியில், அதாவது சனி பகவான் வந்து ராசிக்குள் அமர்ந்து ஏழரை சனியில் ஜென்ம சனியாக உங்களுக்கு வலம் வர்றதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். நீங்கள் வந்து பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். எந்த இதுக்கும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து நீங்கள் நம்பி போடவே வேண்டாம். யாரையுமே அதிகமாக நம்பாதீங்க. கொஞ்சம் டச் இல்லாமையே யார் கூடனாலும் இருங்க, தான் உங்களுக்கு நல்லது. ஒரு வீடு, மனை, ஏதாவது ஒரு பொருள் வாங்கும்போது ரொம்பவே பதிவுகளை சரிபார்த்து வாங்குங்க. பங்காளிகளுக்குள் தேவையற்ற பிரச்சனைகள் வர இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனம் தேவை.
சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் போன்ற கோள்கள் மாதந்தோறும் பெயர்ச்சியாகும். அதனால் ஏற்படும் சாதக பாதகங்களை காணலாம். ராசிக்கு 2ஆம் ஸ்தானமான தனஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் பணம் கொடுக்கல் விவகாரங்களில் உங்களுக்கு வந்து ரொம்ப மிகுந்த கவனம் தேவை. கணவன் மனைவிக்குள் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. Share market, stock market, trading போன்ற ஆன்லைன் விஷயங்கள் நாடுகளில் பணிபுரிபவர்கள் கவனத்துடன் இருக்கவும். பணியிட மாற்றங்கள் எதுவும் செய்யாது. பணிச்சுமை அதிகமாக காணப்படும். வரக்கூடிய வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அந்நிய மொழிக்காரர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கவும். அஷ்டமஸ்தானத்தில் 8ஆம் இடத்தில் கேது சஞ்சாரம் செய்வதால் சோம்பல், சுறுசுறுப்பின்மை, மந்த நிலை காணப்படும். சேமிப்புகள் கரையும் சூழல் ஏற்படும். உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். நீங்கள் வந்து முழுமையாக கோயில் தலங்களுக்கு சென்று வருவதால் உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு கொஞ்சம் வந்து பிரச்சனை இருக்கிறதுனால நீங்கள் வந்து கடவுளை முழுமையாக நம்பினா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். குரு பகவான் ஏப்ரல் மாதம் இறுதி வரை 3ஆம் இடத்திலும் அதன் பிறகு 4ஆம் இடத்திலும் சஞ்சாரம் செய்கிறார். குரு பலன் பெரிதாக இல்லை. செய்தொழில், வியாபாரங்கள் வருமானம் மிதமாக இருக்கும். நீங்கள் வந்து யாரையுமே நம்பாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. தொழில்களுக்காக புதிய முதலீடு எதுவும் செய்யாதீர்கள். வீண் ஆடம்பர செலவுகளை குறைத்து பண சேமிப்பில் ஆர்வம் காட்டுங்கள். கூட இருந்தே நல்லவர்கள் போல் நடித்து நம்மை ஏமாற்ற கூடும். உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் வஞ்சக வலையில் விழுந்து விடாமல் ரொம்ப கவனமாக இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கு மிகவும் நல்லது. பெண்களுக்கு, கும்பராசி பெண்களை கணவன் மனைவிக்குள் வீண் வாக்குவாதங்கள் உருவாகும். உறவினர்களை அதனால் நீங்கள் பகைத்து கொள்ளவே செய்யாதீர்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பணி சுமை அதிகமாக காணப்படும். சம்பள உயர்வு பெரிதாக இருக்காது. வீண் ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிப்பில் நீங்கள் ஆர்வம் காட்டுவது இந்த வருடம் உங்களுக்கு நல்லது. உத்தியோகஸ்தர்களே, கும்ப ராசி உத்தியோகஸ்தர்களே, உங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக காணப்படும் வருடம் இது. அலைச்சலும் அதிகமாக இருக்கும். டென்ஷன், உடல் சோர்வு, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடும். உணவு விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. எவ்வளவு வேலை செய்தாலும் உங்களுக்கு வந்து நற்பெயர் கிடைக்காது. நேரம் கிடைக்கும் பொழுது விடுப்பு எடுத்து ஓய்வெடுப்பது நல்லது. மாணவர்களே, கும்ப ராசி மாணவர்களுக்கு அதிக மதிப்பெண்கள் பெற கொஞ்சம் போராட வேண்டி வரும். போட்டிகள் அதிகமாக காணப்படும். அதிகால நேரமான பிரம்ம முகூர்த்த வேளையில் படிக்க துவங்குவது உங்களுக்கு நல்லது. கல்வி கடவுளான ஹயக்ரீவர் வழிபாடும் சரஸ்வதி வழிபாடும் செய்து வாருங்கள். இந்த கல்வியாண்டில் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். கும்ப ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து நல்ல பலன்கள் இருந்தாலும் கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் உங்களை சோதிக்கிற நேரமும் இந்த வருடம்தான். நீங்கள் இந்த வருடத்தை வந்து நான் சொன்ன மாதிரி எந்தெந்த விஷயத்தில் கவனம் செலுத்தணுமோ அந்தந்த விஷயத்தில் பெண்கள், உத்தியோகஸ்தர்கள், மாணவர்கள் எல்லாருமே கவனம் செலுத்துனீங்கன்னா அந்த வருஷத்தை ஈஸியாக நீங்கள் கடந்து விடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.